கர்த்தரோ உனக்கு வாக்கு கொடுத்து உனக்கு சொல்லியிருக்கிறபடி, நீ என்னுடைய கட்டளைகளை எல்லாம் கைக்கொண்டால் எனக்கு சொந்த ஜனமாய் இருப்பாய் என்றும், நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும்
புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும்
மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றும் நான் சொன்னபடியே, நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாய் இருப்பாய் என்றும் அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார் என்றான்.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த வாக்குத்தத்த வார்த்தைகளை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, உனக்கு வாக்கு கொடுத்து உனக்கு சொல்லி இருக்கிறபடி என்று திரும்ப திரும்ப வருகிறதை நீங்கள் கவனிக்க முடியும். நான் உனக்கு சொல்லுகிறதாவது, என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் மீண்டும் மீண்டுமாக உனக்கு சொல்லுகிறேன் சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். இங்கே அவர் சொல்லும்படியாக அவர் என்ன வாக்கு கொடுக்கிறாரா அவர்களுக்கு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். என்ன வாக்கு கொடுக்கிறேன் அப்படின்னா, அவர் சொல்ற காரியம் என்னன்னா, கவனிங்க, நீ என் கட்டளைகளை எல்லாம் கை கொண்டால் எனக்கு சொந்த ஜனமாய் இருப்பீர்கள். அது சொல்லிட்டு அவர் அர்த்தம் சொல்றாரு, நான் உண்டு பண்ணி எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் உங்களை என்ன பண்ணுவேன், புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் நான் என்ன செய்வேன் என்று சொன்னா சிறந்து இருக்கும்படி செய்வேன். இன்றைக்கு என் மனதிலே ஆண்டவர் கொடுத்த ஒரு வாக்கு தத்தம் என்னவென்று சொன்னா, எனக்கு சொந்த ஜனமாய் இருப்பீர்கள். அல்லேலூயா. எனக்கு சொந்த ஜனமாய் இருப்பீர்கள். நீங்க உபாகமத்தில இன்னும் சில இடங்கள்ல நீங்கள் இந்த வார்த்தையை நீங்கள் கவனிக்க முடியும். குறிப்பா உபாகமம் 7ஆம் அதிகாரத்துல கூட இப்படி இருக்கிறது. அவர் பூமியில இருக்கிற பூச்சக்கரத்தில் எல்லாவற்றிலும் உங்களை பிரித்து தனக்கு சொந்த ஜனமாக அவர் தெரிந்து கொண்டார் என்று. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை கனம் உண்டாகட்டும். ஆண்டவர் யாரை பார்த்து நீங்க எனக்கு சொந்த ஜனம் அப்படின்னு சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜனம் ரொம்ப ஒடுக்கப்பட்ட ஜனம், ஒடுக்கப்பட்ட ஒரு ஜனம். நீங்க எகிப்துல இந்த ஜனத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா, இந்த ஜனத்துக்குன்னு ஒரு சொந்த தேசம் கிடையாது. இந்த ஜனத்துக்கு வந்து ஒரு வீடு வாசல் கிடையாது. இந்த ஜனம் எப்படின்னு பாத்தீங்கன்னா, எகிப்துல அடிமைகளா இருந்த ஜனம், மனுஷரால் ஒடுக்கப்பட்ட ஜனம். இன்னும் சொல்ல போனா இந்த ஜனம் வந்து ஓய்வில்லாமல், ஓய்வே இல்லை அவர்களுக்கு வந்து நோ லீவ். அதனாலதான் ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா, இவர்களை விடுதலை ஆக்கின உடனே ஆண்டவர் வந்து ஓய்வு நாளை இவர்களுக்கு பிரமாணமாக கொடுத்ததும் அல்லாமல் அவர்களுக்கு விடுதலை ஆண்டு என்று சொல்லி ஒரு யூபிலி ஆண்டையும் ஆண்டவர் கொடுத்தார். இந்த ஜனம் எப்படிப்பட்ட ஜனம்னா ஒடுக்கப்பட்ட ஜனம், ஓய்வில்லாத இருந்த ஜனம், சிறுமைப்பட்ட ஜனம். அப்போ இந்த ஜனம் வந்து இந்த ஜனத்துக்காக யாரும் பேசுறதுக்கோ யாரும் பெரிய ஆட்களோ யாரும் இல்லாத ஜனம். இன்னும் சொல்ல போனா இந்த ஜனங்கள் வந்து ஒரு யுத்தம் அப்படின்னு சொன்னா யுத்த பயிற்சி இல்லாமல் பழக்கம் இல்லாத ஜனம். யுத்தத்துக்கு இவர்கள் பழக்கம் இல்லை, யுத்த ஆயுதங்களும் இவங்களுக்கு கிடையாது. கர்த்தருடைய நாமத்து மகிமை உண்டாகட்டும். இப்படிப்பட்ட ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீங்க என்னுடைய ஜனமா இருப்பீங்க. அல்லேலூயா. எனக்கு சொந்த ஜனமா இருப்பாய். அந்த வார்த்தை ரொம்ப நல்ல வார்த்தை. எனக்கு எப்படி இருப்ப? சொந்த ஜனம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். தேவன் நமக்கு சொந்தமா இருப்பார் என்று சொன்னா நமக்கு என்ன விதமான நன்மைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம இந்த நாள்ல சில காரியங்களை தியானிக்க இருக்கிறோம். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. நான் பொதுவா ஒரு பொருளை சொந்தமா ஆக்கிட்டோம்னா என்ன செய்வோம் தெரியுமா? ஒரு பொருளை இப்ப ஸ்கூல்ல பசங்களுக்கு புக்ஸ் இருக்குது, எல்லா புக்கும் ஒண்ணு போல இருந்தாலும் அவங்க புக்கை என்ன பண்ணுவாங்க, பேர் எழுதி வைப்பாங்க. சிலர் பாத்திரங்கள் எல்லாம் பார்த்துருக்கிறீங்களா? வீட்டுல சில்வர் பாத்திரங்கள்ல எல்லா பாத்திரங்களையும் என்ன செஞ்சிருப்பாங்க, பேரு. எதுக்கு பேர் எழுதி வச்சிருக்கிறாங்கன்னா, இது வந்து என்ன ஆயிடக்கூடாது, வேற ஒரு கையில போயிடக்கூடாது. இது யாருக்கு சொந்தம்? எனக்கு சொந்தம். அல்லேலூயா. இததான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்க எனக்கு எப்படி இருப்பீங்க? சொந்த ஜனமா இருப்பீர்கள்னு சொன்னா அந்த சொந்த ஜனத்தை, சொந்தமானவர்களை தேவன் காக்க வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை கனம் உண்டாகட்டும். இன்றைக்கு சில வசனங்களை உங்களுக்கு நான் எப்படி ஆண்டவர் காக்கிறார் அப்படின்னு சொல்லி நமக்கு சில வார்த்தைகளை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். முதலாவது வேதத்துல நீங்க பாத்தீங்கன்னா எபேசியர் புத்தகம் 5ஆம் வசனம். அதுக்கு முன்னால ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசித்து காண்பிக்க விரும்புகிறேன். ஒரு சொந்தமானவனுக்கும் ஒரு கூலி ஆளுக்கும் உள்ள ஒரு வித்தியாசத்தை ஆண்டவர் இங்க யோவான் 10ஆம் அதிகாரத்திலே நான் வாசிக்கும் போது அதிலே நம்ம படிக்க முடியும். நீங்க வாசித்து பாருங்க. யோவான் 10ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கலாம்.
மேய்ப்பனாய் ஆடுகள் தனக்கு சொந்தமல்லாதது
ஆடுகள் தனக்கு சொந்தம் அல்லாதவனுமான
கூலியாள் ஓநாய் வருகிறதைக் கண்டு ஆடுகளை விட்டு ஓடி அப்பொழுது ஓநாய் ஆடுகளை சீறி அவைகளை சிதறடிக்கும்.
அப்ப கவனிங்க, சொந்தம் இல்ல அப்படின்னு சொன்னா என்ன பண்ணிடுவான்னா, அவன் வந்து ஓநாய் வருது, பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டா என்ன பண்ணிடுவானா, ஓடி போயிடுவான். பிரச்சனை வருதுன்னு சொன்னா என்ன பண்ணிடுவான்? ஓடி போயிடுவான். ஏன் அப்படின்னா சொந்தம் இல்ல, அது யாருதோ, நான் என்ன செய்யறேன், கூலிக்காக செய்யறேன். ஆனா நம்முடைய தேவன் அப்படி அல்ல. நான் சொல்றாரு, நான் வந்து எது சொந்தம். அல்லேலூயா. சில நீங்க பாத்தீங்கன்னா சில கடைகள்ல நீங்க பார்க்கும் போதும் நான் கவனிச்சிருக்கிறேன், சில துணி கடையில சில கடைகள்ல பார்க்கும் போதும் ஓனர் இருக்கும். ஓனருக்கு எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, அந்த ராத்திரியில 8 மணிக்கு மேல என்ன கூட யாராவது ஒரு கஸ்டமர் வர மாட்டாங்களான்னு. ஓனருக்கு எப்படி இருக்கும்? யாராவது ஒரு கஸ்டமர் வர மாட்டாங்க. ஏன்னா அது யாருக்கு? அது ஓனர் சொந்தமானவன். ஆனா வேலை செய்யறவங்களுக்கு எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, எவனா வந்துடக்கூடாது 8 மணிக்கு. ஏன்னா என்ன பண்ணோம், நம்ம வீட்டுக்கு போனோம், 8 மணிக்கு வரக்கூடாதுன்னு யார் நினைச்சுப்பா? வேலைக்காரன் நினைச்சுப்பா. யாராவது ஒருத்தர் வரமாட்டானா இன்னைக்கு யார் நினைப்பா? சொந்தக்காரன் நினைப்பா. ஆண்டவர் கூட பாருங்க, பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஓடி போறவன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓனாய் வந்தவனே என்ன பண்றான்னா கூலிக்காரன் ஓடி போகிறான். ஆனா இங்க ஆண்டவர் சொல்றாரு, நான் கூலி அல்ல, நான் உங்களை விலை கொடுத்து சொந்த ரத்தத்தையே கொடுத்து, அல்லேலூயா, சொந்த குமார் என்று பாராமல் அவரையே கொடுத்து நம்மை மீட்டு நம்மை சொந்தமாக்கி இருக்கிறார். அல்லேலூயா. இந்த உலகத்துல பல கோடி மக்கள் இருந்தாலும் அவர் இந்த உலகத்திலே நம்மை அவருடைய அன்பை அறிந்து பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு ஜீவியை செய்யும்படியாக தேவன் நம்ம என்ன செஞ்சிருக்கிறார், காப்பாற்றி இருக்கிறார். இன்னைக்கு சில காரியங்களை உங்களோடு கூட பேசி எப்படி ஆண்டவர் நம்மை தனக்கு சொந்தமானவர்களை அவர் எப்படி காக்கிறார் என்று நான் உங்களுக்கு சில காரியங்களை காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். வேதத்துல நீங்க எடுத்துக்கொள்ளுங்க, எபேசியர் 5ஆம் அதிகாரம், எபேசியர் 5ஆம் அதிகாரம் 29வது வசனம் வாசிங்க.
தன் சொந்த மாம்சத்தை பகைத்தவன் ஒருவனும் இல்லையே. கர்த்தர் சபையை போஷித்து காப்பாற்றுகிறது போல ஒவ்வொருவரும் தன் மாம்சத்தை போஷித்து காப்பாற்றுகிறான்.
தன் சொந்த மாம்சத்தை பகைக்கிறவன் ஒருவனும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இங்க பவுல் அழகாக கொரிந்தியருக்கு எழுதும் போது ரெட்டை அர்த்தங்களை சொல்லி எழுதுறார். ஒண்ணு, கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள உறவை பற்றி எழுதுறார். இன்னொரு பக்கம் கர்த்தருக்கும் கர்த்தருடைய ஜனங்களுக்கும் பற்றிய உறவை பற்றி எழுதுறார். இங்க எழுதும்போது அவர் சொல்றாரு, அவர் என்ன செய்யறாரா, எப்படி காப்பாற்றுகிறாரா சொல்லுங்க பார்க்கலாம். போஷித்து காப்பாற்றுகிறார். எப்படி காப்பாற்றுறாரு?
சபையை எப்படி காப்பாற்றுறாரா? போஷித்து. சொந்த மாம்சத்தை காப்பாற்றுறது போல காப்பாற்று. திடீர்னு ஒரு கிருன்னு ஒரு மயக்கம் வர மாதிரி இருக்குது, என்ன சொல்றோம்? எதுனா ஒண்ணு ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் ஸ்வீட் நாக்குல வச்சா கொஞ்சம் நல்லா இருக்குமா, உடனே அதை செய்யணுமா அப்படின்னு பாக்குறோம். நாக்கு தாகம் எடுக்குது, என்ன செய்யறோம்? உடனே போய் தண்ணி குடிக்கிறோம். உடம்புக்கு வந்து நமக்கு எதை கொடுத்து எதை போஷிக்கணும் இந்த சரீரத்தைன்னு நமக்கு என்ன செய்யுது? தன் சொந்த மாம்சத்தை பகைக்காம நம்ம பாதுகாக்கிறது போல அவர் சொல்றாரு. ஒரு கணவன் ஒரு மனைவி என்ன செய்யறான்? போஷித்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. கிறிஸ்துவும் என்ன செய்யறாராம்? சபைய போஷித்து காப்பாற்றுகிறார். எப்படி காப்பாற்றுறாரு? போஷித்து. நம்முடைய தேவன் சொல்றார், நீ என் சொந்தம் என்று சொல்லும் போது நம்முடைய தேவன் என்ன செய்கிறான்னு கேட்டா, முதலாவது நம்மளை போஷித்து காப்பாற்றுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி காப்பாற்றுகிறாரு? போஷித்து காப்பாற்றுகிறார். நமக்கு வேண்டிய வசனம் பைபிள்ல, ஆகாரத்தை இன்றைக்கு தாரும், என்றென்றைக்குள்ள ஆகாரத்தை. அப்போ நம்முடைய தேவன் நம்முடைய தேவைகளை அறிந்து இருந்தா நமக்கு எப்படி போஷிக்கணுமோ போஷிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில எப்படி நடத்தணுமோ அப்படி யாரும் ஒரு போஷாக்க நமக்கு தந்து நம்முடைய சரீரத்துக்கு வேண்டிய நன்மைகளை தேவன் தர அவர் போதுமானவராய் இருக்கார். ஏன் என்று சொன்னால் அவர் யாரு? நமக்கு நம் சொந்தம். ஆண்டவர் சொல்றாரு, பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிறது போது பரலோகத்தில் இருக்கிற பிதா நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? அல்லேலூயா. யாரும் மனுஷ சஞ்சாரம் இல்லாத இடத்திலேயே ஆண்டவர் எலியாவை என்ன செஞ்சாரு? போஷிச்சார். எலியாவை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு விதவையை கொண்டு போஷிச்சாரு. அதே சமயத்துல எலியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல என்ன செய்யறாரு பாத்தீங்கன்னா, யாரும் இல்ல, விதவையும் இல்ல, ஒரு மனுஷன் கூட இல்லாத இடம். அந்த இடத்துல காகங்களை கொண்டு போஷிச்சார். ஒரு இடத்துல காகம் கூட இல்ல, தேவ தூதனை கொண்டே போஷிச்சார். அப்ப தேவன் வந்து எல்லா இடத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையும் கனமும் உண்டாகட்டும். அப்போ ஆண்டவர் நம்மை போஷிக்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த போஷிக்கிற விஷயத்துல தேவன் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார்? உண்மை உள்ளவராய் இருக்கிறார், நமக்கு சொந்தமானவராய் இருக்கிறார். ஒரு சொந்த பிள்ளைய விட்டுருவோமா? சொந்த பிள்ளைய நீ பசியிலே இரு, நான் சாப்பிட போறேன்னு சொல்லுமாமா? இல்ல. ஒரு தாய் என்ன செய்வான்னா, தனக்கு இல்லாவிட்டாலும் தன் பிள்ளைய என்ன செய்வா? போஷித்து அவளை உயிரா காப்பாத்துவார். அதெல்லாம் கர்த்தர் என்ன செய்வார்? நமக்கு செய்கிறார். அல்லேலூயா. ரெண்டாவது, அவர் நம்ம எப்படி பாதுகாக்கிறார்னு சொன்னா, அவர் நமக்கு சொந்தமானவர். அதனால அவர் என்ன செய்யறாருன்னா நம்மளை போதித்து காக்கிறார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நமக்கு வந்து சொந்தமானவர். அதனால அவர் என்ன செய்யறார்? நம்மளை என்ன செய்யறாரு? போதித்து நம்மளை காக்கிறார். இதை காப்பாற்றுகிறது அப்படின்னு சொல்லும் போதும் நமக்கு வந்து ஆகாரத்துல ஒரு விஷயத்துல காப்பாற்றுறது மாத்திரம் இல்லை. ஆகாரத்துல காப்பாத்துற மட்டும், நம்ம ஆகாரம் கொடுத்து நம்ம பிழைத்திருப்பதற்கு நமக்கு கர்த்தர் காப்பாற்றுகிறது மாத்திரம் அல்ல, நம்முடைய பெயர் பிரஸ்தாபப்படுவதற்காகவும் அல்லது நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய ஜீவியம், நம்முடைய காரியம் கெட்டு போகாதபடிக்கும், நம்முடைய நற்பெயர் அவமதிக்கப்படாதபடிக்கும் தேவன் என்ன செய்கிறார்? நம்மளை காக்கிறவராய் இருக்கிறார். வேதத்துல நீங்க பாத்தீங்கன்னா சங்கீதத்துல அது கூட பார்க்கிறது, அவர் உன் ஆத்துமாவை காப்பார். உங்க வாழ்க்கை கெட்டு போகாதபடிக்கு என்ன செய்யறாருன்னு பாத்தீங்கன்னா, போஷித்து என்ன செய்யறாரா, சாரி, போதித்து ரெண்டாவது காப்பாற்றுகிறார். அல்லேலூயா. நீங்க வேதத்துல நீங்க பாத்தீங்கன்னா, கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையும் கனமும் உண்டாகட்டும். நிறைய உதாரணங்களை நான் சொல்ல முடியும். அதுல ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ரூத் புத்தகத்துல ஒரு சம்பவம் இருக்கிறது. அந்த சம்பவத்துல நீங்க பாத்தீங்கன்னா போவாசை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ போவாசை குறித்து சொல்லப்படும் போது, போவாசை குறித்து அங்கே நெகோமி சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்னன்னா, கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையும் கனம் உண்டாகட்டும். நீங்க அந்த போவாசை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. 23, 2:23 வாசிங்க.
அப்படியே கோதுமை அறுக்கும் வாற்கோதுமை அறுக்கும் தீருமட்டும் அவள் கதிர் பொறுக்கும்படிக்கு போவாசுடைய வேலைக்காரிகளோடு கூடியிருந்து.
சரி, 20, 20 வாசிங்க.
அப்பொழுது நகோமி தன் மருமகளை பார்த்து, உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் தயவு செய்கிற கர்த்தராலே அவன் ஆசீர்வதிக்கப்படுவானாக என்றாள். பின்னும் நகோமி அவளை பார்த்து, அந்த மனுஷன் நமக்கு நெருங்கின உறவின் முறையானும் நம்மை ஆதரிக்கிற சுதந்திரவாளிகளில் ஒருவனுமாய் இருக்கிறான் என்றாள்.
அவன் நெருங்கின உறவின் முறையான். போவாஸ் யாரு? இவங்களுக்கு நெருங்கின உறவு. அவன் நெருங்கின உறவா இருக்கிறபடினால் நம்மை ஆதரிக்கவும் சுதந்திரவாளிகளில் ஒருவனுமாய் இருக்கிறான்.
அவன் யாருன்னு கேட்டா போவாசு நமக்கு நெருங்கின உறவுடையவன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே நெருங்கிய உறவுடையவன் என்று சொன்னதினாலே இந்த நெகோமினுடைய காரியத்தின்படியே கீழ்ப்படிந்து இந்த ரூத் இந்த போவாசுடைய களத்துக்கு போகும்போது போவாஸ் அவருக்கு என்ன செய்யறான்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கு ஒரு ஆலோசனை சொல்றான். நீங்க அந்த ஆலோசனையை பற்றி நீங்க வேதத்துல 14ல வாசிங்க. 3:14.
அவர் விடியற்காலம் மட்டும் அவன் பாதத்தண்டையிலே படுத்துக்கொண்டு, களத்திலே ஒரு ஸ்திரீ வந்ததாக ஒருவருக்கும் தெரிவிக்க வேண்டாம் என்று அவன் சொல்லியிருக்கிறபடியால், ஒருவர் முகம் ஒருவருக்கு தெரியாததற்கு முன்னே எழுந்திருந்தாள். அவன் அவளை நோக்கி, நீ போர்த்துக் கொண்டிருக்கிற போர்வையை விரித்து பிடி என்றான்.
போதும், நல்லா கவனிங்க. இவன் சொல்றான், அம்மா, நீ சொன்னதெல்லாம் கரெக்ட் தான், நான் சுதந்திரவாளி தான், நான் நெருங்கிய உறவு தான், ஆனாலும் என் ஆலோசனைப்படி நீ செய். அவன் போதிக்கிறான். இது வந்து இருட்டோட நீ எழுந்து என்ன செய், போயிரு. ஏன்னா நீ இதுவரைக்கும் உன்னுடைய பேர் எப்படி இருக்கு, நல்ல பேரா இருக்குது, உன் பேர் என்ன ஆயிடக்கூடாது, கெட்டு போகக்கூடாது, கெட்டு போகக்கூடாது. இருட்டோட நீ போயிடு, உன்னை சுதந்திர முறையின்படி நான் என்ன செய்வேன், மீட்டுக் கொள்வேன். அல்லேலூயா. இங்க போவாஸ் என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நல்ல புத்திமதியை அந்த பெண்ணுக்கு சொல்லுவார். நம்மளை ஆண்டவர் எப்படி காப்பாத்துறாருன்னு கேட்டீங்கன்னா, போதித்து காப்பாற்று. சரியான ஒரு போதனை. வேதத்துல நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா, அபிமெலேக்கு ஒரு தவறை செய்யாத அளவுக்கு தேவன் அவனை தடுத்தார் என்று வேதத்திலே நீங்கள் ஆதியாகமம் 20ஆம் அதிகாரத்தில் நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா, அவன் சொல்லுகிற வார்த்தை, கர்த்தருடைய நாமத்து மகிமை உண்டாகட்டும், உத்தம இருதயத்தோடு சுத்த கைகளோடு இதை செய்தேன் என்று சொல்றான். ஆண்டவன் சொப்பனத்துல பார்த்து சொல்றான், அது தெரியும் எனக்கு, அதனாலதான் நீ பாவம் செய்யாதபடி நான் உன்னை தடுத்தேன், தடுத்தேன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நம்முடைய ஆண்டவர் நம்ம சொந்தமாய் இருக்கிறார். சொந்தமாய் இருந்து அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னா, நம்மை முதலாவது போஷித்து காப்பாற்றுகிறார். இரண்டாவது நான் சொல்வேன், போதித்து என்ன செய்யறாரு, காப்பாற்றுகிறார். மூணாவது நமக்காக என்ன செய்யறாருன்னா, போர் செய்து காப்பாற்றுகிறார். இந்த ஜனங்களை ஆண்டவர் சொன்னாரு, இஸ்ரவேல் ஜனங்களை நீங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, என் சொந்த ஜனம். நீங்க பைபிளை பாருங்க, தொடர்ந்து வாசிங்க, எண்ணாகமத்துல வாசிங்க, உபாகமத்துல வாசிங்க. ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். யாத்திராகமத்துல வாசிக்கிறோம், பல இடங்கள்ல நீங்க வாசிங்க.
எத்தனையோ ஜாதி ஜனங்கள் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பி வரும்போதும் கூட தேவன் இந்த ஜனங்களுடைய சார்புல நின்று அவர்களுக்காக போர் செய்தார். போர் பழக்கம் இல்லாத ஜனங்கள், யுத்தத்தை கண்டால் மனமுடிந்து போகக்கூடிய ஜனங்கள். ஆனா அந்த ஜனங்களுக்கு சார்பாய் கர்த்தர் நின்று அவர்களுக்காக போர் செய்து என்ன செய்தாராம்? அவர்களை பாதுகாத்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் நான் வாசித்து முடிக்கிறேன். வேதத்துல நீங்க யோவான்ல ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை கனம் உண்டாகட்டும். 17ஆம் அதிகாரத்துல, யோவான் 17, யோவான் 17ல 9 வாசிங்க.
நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன். உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன். அவர்கள் உம்முடையவர்களாய் இருக்கிறார்களே. என்னுடையவைகள் யாவும் உம்முடையவைகள், உம்முடையவைகள் என்னுடையவைகள். அவர்களில் நான் மகிமைப்படுவேன்.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை கனம் உண்டாகட்டும். இன்னொரு வசனம் இருக்குது, அவர் என் கையிலிருந்து ஒருவனும் பறித்து கொள்ள முடியாது.
கொள்ள முடியாது.
ஆண்டவர் சொல்றாரு, நீ என் கையில கொடுத்ததை நான் என்ன செஞ்சிருக்கிறேன், ஒருவனும் என்ன செய்யல, பறிக்க முடியல. ஒருவனும் என்ன செய்ய முடியல, கெட்டு போல. கேட்டின் மகனாகிய அந்த யூதாஸ் கெட்டு போனானே தவிர வேறு ஒருவனையும் நான் என்ன செய்யல, விட்டு கொடுக்கல. காரணம், அவங்க யாருடைய கையில இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவர் சொல்றாரு, என் கையில இருக்கிறாங்க. இப்போ அவருக்கு விரோதமாக வரக்கூடிய அந்த யுத்தங்கள் எல்லாம் யார் தான் செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா அவரே செய்யறாரு. அதை நம்ம முதல்ல வாசிச்சோம், யோவான் 10ஆம் அதிகாரத்துல வாசிச்சோம். அவர் கூலியானல்ல, அவர் ஆடுகளுக்கு எப்படி இருக்கிறாரு, நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறபடினாலே அவர் தாமே யுத்தம் செய்கிறார். அல்லேலூயா. நமக்காக நம்முடைய போராட்டங்களிலே அவரே முன் நின்று நமக்காக என்ன செய்யறாரு, யுத்தம் செய்கிறவரா இருக்கிறார். அல்லேலூயா. அதை சொன்னாரு, இந்த மாதம் மறந்துடாதீங்க, எல்லா சூழ்நிலையிலும் நீங்க சொல்லணும், நம்ம வாயை திறந்து அறிக்கை, கர்த்தாவே நீர் என் சொந்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எனக்கு எப்படியா இருப்பீங்க, சொந்த ஜனமா இருப்பீங்க. அல்லேலூயா. வேதத்துல வாசிக்கிறோம், அவர் சொந்தமானதிலே வந்தாராம், சொந்தமானவர்களோ அவர் என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லேலூயா. அதோ இன்றோ கர்த்தர் நம்மை என்ன செய்கிறார்? அவருக்கு சொந்தமாக, ராஜரீக ஆசாரிய கூட்டமாக, பரிசுத்த ஜாதியாக கர்த்தர் நம்மை பிரித்தெடுத்து அவர் தம்மோடு வைத்துக் கொள்ளும்படியாக நமக்கு சொந்தமாய் நம்மை தெரிந்து கொண்டார். அவர் நம்மை போஷித்து காப்பாற்றுகிறார். அவர் நம்மை போதித்து காப்பாற்றுகிறார். அவர் நமக்காக போர் செய்து நம்மை காப்பாற்றுகிறார். ஏன் என்று சொன்னா அவர் சொல்றாரு, நீங்கள் என் சொந்த சம்பத்தாய் இருக்கிறீர்கள். அல்லேலூயா. சொந்தமாய் இருக்கிறீர்கள். பைபிள்ல பார்த்தா இங்கிலீஷ்ல ட்ரெஷர், நீங்க என் சொத்தா இருக்கிறீங்க. அல்லேலூயா. நீங்க சொந்த சம்பத்தா இருக்கிறீங்க. ஒரு இடத்துல இருக்கு. கர்த்தர் நம்மை சொத்துக்களாக நம்மை பாவிக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை சாதாரணமாய் பார்க்கவில்லை, நம்ம உறவுகளாய் நம்மை பார்க்கிறார். அல்லேலூயா. நம்முடைய பிள்ளைகளாய் நம்மை பார்க்கிறார். அல்லேலூயா. கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நீர் என் சொந்தம், நீர் என் பக்கம், துன்ப வேளைகளில் ஆழியின் ஆழங்களில் ஆறுதல் நீர் எனக்கு. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? நீர் என் சொந்தம், நீர் என் பக்கம், துன்ப வேளைகளில் ஆழி ஆழங்களில் ஆறுதல் நீர் எனக்கு. எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆண்டவரே, நீர் சொந்த ஜனமாய் இருப்பீர்கள் என்று சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்களை நீர் பிரித்தெடுத்து எங்களை பரிசுத்தப்படுத்தி உமக்கென்று வைத்துக் கொண்டிருக்கிறீரே. நாங்கள் அதற்கு பாத்திரர் அல்லப்பா. ஸ்தோத்திரையா. இந்த பிள்ளைகளை கர்த்தர் ஆண்டவரே போஷிப்பதிலும் காப்பதிலும் அவர்களுக்காக கர்த்தாவே ஸ்தோத்திர கர்த்தாவே நீர் போதிக்கிறதும் கர்த்தாவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே நீர் எத்தனை உண்மை உள்ளவராய் இருந்து நடத்துகிறீர். உம்முடைய கிருபையும் உம்முடைய காருண்யமும் ஆண்டவரே எங்களை சூழ்ந்து கொள்ளுகிறதுக்காய் ஸ்தோத்திரையா. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. எல்லா தேவைகளை கர்த்தர் நீர் சந்திங்க. இந்த மாதத்துக்குள்ள எல்லா காரியங்களையும் இந்த பிள்ளைகள் இடத்துல சொல்லி இருக்கிறார்களப்பா. ஸ்தோத்திரம். நீர் நடத்துவீராக. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. முழு உள்ளமே, என் ஆத்துமாவே கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும். ஆமென். இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவரின் அந்யோன்ய ஐக்கியம் நம்மோடும் சகல பரிசுத்தவான்களோடும் கர்த்தருடைய வருகை மட்டும் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. Praise the Lord.